ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம். சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலாம் மாதம் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று அமாவாசை திதி மாலை 5:48 மணி வரை உள்ளது. பின்பு பிரதமை திதி. இன்று இரவு 11:34 மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்று அதிகாலை 3:29 மணி வரை வைத்திருதி, பின்பு விஷ்கம்பம் நாமயோகம். இன்று அதிகாலை 5 மணி வரை சதுஸ்பாதம், பின்பு மாலை 5:48 மணி வரை நாகவம், பின்பு ஹிம்ஸ்துக்கன கர்ணம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 11:34 மணி வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சமநோக்கு நாள். இன்று கேதார கௌரி விரதம். நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் போட்டிகள் அதிகரிக்கும். ரிஷபம் கவனம் தேவைப்படும். மிதுனம் மகிழ்ச்சி பெருகும். கடகம் நட்பு உருவாகும். சிம்மம் சோர்வு உண்டாகும். கன்னி விருத்தி ஏற்படும். துலாம் மகிழ்ச்சியான நாளாகும். விருச்சிகம் தொல்லைகள் உருவாகும். தனுசு முயற்சி திருவினையாக்கும். மகரம் பய உணர்வு ஏற்படும். கும்பம் பரிசுகள் கிடைக்கும். மீனம் விவேகமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று அமாவாசை தினம் முன்னோர்களை வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும். இன்று கேதார கௌரி விரதம் மேற்கொண்டு அம்பாளை வழிபட தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். மூத்த சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்கள் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று அபிஷேகம் செய்வதற்கு நல்ல நாளாகும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்காகவும் ரத்தினம் பரிசோதனை செய்வதற்கும் நல்ல நாளாகும். கல்வி தொடர்பான பணிகளை தொடர்வதற்காக இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதகம் தொடர்பான பலன்களை கேட்பதற்கு நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படுகிறோம். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விவரங்களுக்கும் கருத்தரங்கத்தில் பேசுவதற்கான வாய்ப்பிற்காகவும் எங்களை நீங்கள் அணுகலாம். எங்களுடைய தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.